ஓம் வாவா கணபதி வசிய கணபதி வல்ல கணபதி ஆதி கணபதி அனாதி கணபதி சக்தி கணபதி சங்கர கணபதி அரிகன கணபதி ஆனந்த கணபதி யங் நங் மங் சிங் வாவா கணபதி வந்தேன் கருளை சித்துக்கள் நவவேனே என்னை கண்டோர் என் வசியமாக நீ இஷ்டப்படி வங் சிங் பங் அங் சுவா நம சிவாய. ஓம் மகாலட்சுமி சுவாக ஓம் வாணிதே சுவாக ஓம் மகாலட்சுமி ராவே மகாலட்சுமி ராகஜயலட்சுமி ராக சர்வபூர்ணி பஞ்சாசர ரோக ரட்சிகை சர்வ சம்பத் ரட்சிகை பாராத கந்தமும் சரண சரணம் பஞ்ச சிவ சிவ சி சிவ சிவ சி முரீம் சி அங்சு அங்சு. ஓம் சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி இச்சா சக்தி யோகா சக்தி போகா சக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி என் முன் என்று அசக்தி காத்திருவாய் பராசக்தி. என் வாக்கிலும் என் மனதிலும் நின்று பேசு ஓம் சக்தி ஆதி பராசக்தி அம்மா. சரதேயம்மா சரதேயம்மா சர்வ பரபூர்ணி அரண்மேக லோக தயாபரி அரண்மேக லோக தயாபரி அந்தரியே சுந்தரியே சந்தரியே ஜடாதரியே அற்பாத பொற்பாத நற்பாத நம்பினேன் பற்பான துதியும் செயலும் தற்பார நீயே. சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா. அறிவழகினி பரமதயாளினி அரணோடு திரளடி அடியே காலினி பரியேறும் மாயவனே சகோதரி பட்டமுட ஜெகத்திரட்சி ஆதரி பலினி குணசாலி சாலி வசிகரி கோலகத்தின் காலினி மாலினி சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா. தளர்த்தாமும் தேனுடன் பரிமாலா சிவப்புடன் பண்டபிஷேகம் படைத்தேன் படைத்தேன் நான் ஏதோ பட்டேன் பலபலில் இட்டு மாலை தொட்டு சூடி நைவேத்தியம் செய்தேன். சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா. சங்கு சத்திராயமணி பராபரியே சங்கு சத்திராயமணி பராபரியே தர்மம் அருளே கருணை ஆதரே துயா மனன்மணியே பைரவி பவானியே வையகம் அருளே தைல் சிகாமணியே சரதேவி சரதேவி சாமுண்டி வருவாயா. ஹரியோம் அரகரா மோகினியே ஹரியோம் அரகரா மோகினி ஆதி மோகினி சப்பும் கிளியும் கீட மோகினி மவ்வும் ஐயும் அனைத்திடும் மோகினி வாவா ரீயும் வங் வள மோகினி வந்தரு செய்வாய் உன் பாதம் போற்றினேன் உன் அரு சரிக வருக வருக. மாய மோகினி சக்தி மோகினி ஜெகன் மோகினி கீட மோகினி அதன் அனைத்திட மோகினி வா வா வந்தரு செய்வாய் உன் பாதம் போற்றினேன் உன் அரு. ம்.